திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. I Bakthi Pasi அன்பர்களுக்கு அடியேன் மாயோனின் அன்பு வணக்கங்கள். இந்த அமர்வில் ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவையின் 18ஆம் பாசுரத்தையும் மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவையின் 18ஆம் திருப்பாடலையும் சிந்திக்க இருக்கிறோம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். திருப்பாவையின் 18ஆம் பாசுரத்துக்குள் செல்வோம். உந்து மதக்களிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய், கந்தம் கமழும் குழலி கடைதிறவாய், வந்து எங்கும் கோழி அழைத்தனகான், மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான், பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட, செந்தாமரை கையால் சீரார் வளை ஒலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாடல் போன பாடலில் நந்தகோபாலன், யசோதா பிராட்டியார், கண்ணன், பலராமன் இவர்களையெல்லாம் எழுப்பி பார்த்தால் காரியம் நடக்கவில்லை. கண்ணன் ஏன் எழுந்திருக்கவில்லை? கண்ணனுடன் கண்ணனின் பிராட்டியார் நப்பின்னையார் இருக்கிறார். பிராட்டியார் தாயாரின் கருணையோடு அல்லவா பெருமாளை சேவிக்க வேண்டும். அப்ப அடுத்த முயற்சியாக ஆண்டாள் நாச்சியார் நப்பின்னையை அழைக்கிறார். அவள் யாருக்கு மருமகள் தெரியுமா? அப்படி நந்தகோபாலனின் மருமகள். எந்த நந்தகோபாலன்? உந்து மதக்களிற்றன் ஓடாத தோள்வலியன். அவன் அரசன், மதம் பிடித்த யானையை உந்தி நிறுத்தக்கூடிய வலிமை படைத்தவன். எவ்வளவு வல்லமை பொருந்திய எதிரிகளானாலும் அவர்களை கண்டு அஞ்சாது ஓடாது எதிர்நோக்கி இருக்கும் தோள் வலிமை உடையவன். அப்பேற்பட்ட தலைவனான நந்தகோபாலனின் மருமகளே நப்பின்னாய். இந்த நப்பின்னை பிராட்டி யசோதையின் சகோதரன் மகள். திருமாலின் திருமார்பில் உறையும் லக்ஷ்மி தேவி பூமாதேவியாகவும் ஒரு அவதாரம். நப்பின்னை பூமாதேவிக்கு தங்கையாக நப்பின்னை. பின்னை என்றால் பின்பு வந்தவள் என்ற அர்த்தம். நன்மை பிளஸ் பின்னை. நப்பின்னை தேவி லக்ஷ்மி தேவியின் அவதாரம், பின்பு வந்தவள் என்பதால் நப்பின்னை தேவி என்று பெயர். கண்ணனின் பிராட்டி. அவளை அழைக்கும் பொழுது உந்து மதக்களிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் அப்படின்னு அழைக்கிறார் ஆண்டாள் நாச்சியார். பதில் ஒன்றும் இல்லை. அவ வீட்டுக்குள்ள இருக்காளா இல்லையா? நப்பின்னை பிராட்டியார் இல்லத்துள் இருக்கிறாள் என்பது எனக்கு தெரியும் என்பதை அடுத்து சொல்கிறார். கந்தம் கமழும் குழலி கடை திறவாய். நீ வீட்டுக்குள்ளதான் இருக்கிற, எனக்கு எப்படி தெரியும்னா உன்னுடைய கூந்தலிலிருந்து வரும் மணம் எங்கள் மூக்கை வந்து அடைகிறது. கந்தம் கமழும் குழலி, வீட்டுக்குள்ளதான் இருக்க, உன்னுடைய கடை, உன்னுடைய திருவாசலை திறக்க வேண்டும், உன்னுடைய திருக்கதவத்தை திறவாய். கந்தம் கமழும் குழலி கடை திறவாய்.
இப்போ உரையாடல் அந்த தோழிகள்கிட்ட நடத்துகிற மாதிரி பிராட்டியார்ட்ட நடத்த முடியாது இல்லையா? அப்ப இருந்தாலும் விடிந்ததற்கான அடையாளத்தை சொல்றார். வந்து எங்கும் கோழி அழைத்தனகான். கோழி எல்லா இடங்கள்லையும் கோழி இருந்து அழைத்து கோழி குவியாச்சு. மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான். அந்த குறுக்கத்தி பூன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது அந்த அந்த அது ஒரு ஒரு வசந்த மல்லின்னு சொல்லுவாங்க. அது இன்னொரு பேர், குறுக்கத்தி மலர் என்று பேர். இது வந்து சங்க இலக்கியங்களெல்லாம் இந்த குறுக்கத்தி மலர் பற்றிய குறிப்புகள் உண்டு. அந்த குறுக்கத்தி மலருக்கு மாதவி மலர் என்று, மாதவி என்றும் பெயர் உண்டு. அந்த இன்னொரு பெயரை பயன்படுது. மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் குவினகான். அந்த குறுக்கத்தி மலர் அது வந்து கொடிமலர், அந்த பந்தல் மேல் இருந்து குயிலினங்கள் பல்கால் குவினகான். அதனால விடிஞ்சது, நீ வரணும். அப்போ நப்பின்னையை இன்னும் கூடுதலாக சொல்கிறார். பந்தார் விரலி, நீ உன்னுடைய அழகிய விரல்களால் கண்ணனுடன் பந்து விளையாடும் திருக்கரங்கள் கொண்டவள். உன் மைத்துனன் பெயர்பாட, உன் கணவனின் பெயர்பாட நீ செந்தாமரை கையால் சீரார் வளை ஒலிப்ப வந்து திறவாய். நீ அப்படி கையை தூக்கினாலே கலகலன்னு அந்த சீரா அந்த வளையோசை கேட்கும். வந்து நீ திறவாய், மகிழ்ந்தேலோர் எம்பாவை, எங்களையெல்லாம் மகிழ்விப்பாய் என்று நப்பின்னைக்கு விண்ணப்பம் செய்கிறார் ஆண்டாள் நாச்சியாரும் தோழிகளும் என்ற அளவில் திருப்பாவையின் 18ஆம் பாசுரம் நிறைவடைகிறது. இப்பொழுது திருவெம்பாவை 18ஆம் திருப்பாடலை சிந்திக்கலாம். மாணிக்கவாசகர் திருவடிகளே சரணம். இப்பொழுது திருவெம்பாவைக்குள் செல்வோம். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைந்தும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீறு அற்றாற்போல் கண்ணார் இரவி கதிர்வந்து கார்கரப்ப தன்னார் ஒளிமழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். இந்த திருவெம்பாவை 18ஆம் பாடல்ல இந்த பூம்புனல் ஆடக்கூடிய பெண், பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்து ஆடு ஆடேலோர் எம்பாவை, எம்பாவைகளே இந்த பூம்புனல் பாய்ந்து ஆடுங்கள். எப்படி, எதை நினைத்து? அண்ணாமலை தெய்வம் சிவபெருமான் அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்று இறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீறு அற்றாற்போல். அண்ணாமலை சிவபெருமானுடைய திருக்கோயிலில் அவனுடைய திருவடிகளை சென்று அடிக்கமலத்தை சென்று இறைஞ்சக்கூடிய விண்ணோர் தேவர்களுடைய திருமுடியில் இருக்கக்கூடிய ரத்னம் உள்ளிட்ட மணி பல்வேறு ஒளிக்கற்கள் எல்லாம் அவை எண்ணிறந்த ஒளிக்கற்கள், ஆனால் அவையெல்லாம் இறைவனுடைய திருமேனியிலிருந்து எழக்கூடிய ஒளி வீசக்கூடிய தேஜஸ்லே அவையெல்லாம் வீறு அதனுடைய வலிமையை இழந்து ஒளி இழந்து காணப்படுவதைப் போல அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்று இறைஞ்சும் விண்ணோர் முடி, அவர்களுடைய மணிமுடியில் இருக்கக்கூடிய கற்களெல்லாம் வீசக்கூடிய ஒளி அவைகளுடைய வீரியத்தை இழந்து அந்த ஒளி இழந்ததைப் போல விண்ணோர் முடியின் மணித்தொகை வீறு அற்றாற்போல் கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப. கண்ணார் இரவி அப்படின்னா சூரியன் நல்ல பொல பொல என்று விடிந்து சூரியன் எழுந்துடுறான். கண்ணார் இரவி கதிர், சூரியனுடைய கதிர்கள் வந்து இருளை அகற்ற, கார் கரப்ப இருளை அகற்ற, கண்ணார் இரவி கதிர் வந்து கார் கரப்ப இந்த நட்சத்திரங்கள் குளிர்ச்சி தரக்கூடிய நட்சத்திரங்கள் அவைகளுடைய ஒளியை இழந்து அவை அகன்று போகின்றன. தன்னார் தாரகைகள் ஒளிமழுங்கி தாமகல. அப்போ கொண்டு கூட்டணும் அப்படி ஒரிஜினலா அது தன்னார் ஒளிமழுங்கி தாரகைகள் தாமகல. தாரகைகள்னா நட்சத்திரங்கள். தன்னார் அவைகள் குளிர்ச்சி பொருந்திய அந்த அதனுடைய ஒளி, குளிர்ச்சி பொருந்திய அந்த ஒளி, அதனுடைய தாரகைகளின் ஒளி மழுங்கி அகன்று போகின்றன. தன்னார் ஒளிமழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கொழி சேர். இறைவன் வந்து ஆண் பெண் அலி என்று அனைத்து உருவங்களிலும் அவனுடைய படைப்பின் விசித்திரம் இருக்கிறது. நாமெல்லாம் மெஜாரிட்டியா இருக்கிற ஆண் பெண் என்று இரண்டு இனத்தை தான் நினைக்கிறோம். இந்த அலி என்பது இது இவற்றுக்கு வேறாக இருக்கக்கூடிய அனைத்து வகைகளும் தான். சமீபத்தில் ஒரு காணொலி காட்சியில இந்த LGBT அப்படிங்கிற அந்த கம்யூனிட்டிக்கு, அந்த அலின்னு சொல்லக்கூடிய LGBT அந்த கம்யூனிட்டிக்கு இந்த நாலு இல்லை, இவைகள் எல்லாமே பல வேறுபாடுகள், அவைகள் ஆயிரக்கணக்கான வேறுபாடுகள் அவற்றுக்குள்ளும் இருக்கின்றன என்பதை ஒரு அறிவியலாளர் சொன்னார். அப்ப இதையெல்லாம் உயிரினங்களின் இறைவனின் படைப்பின் விசித்திரங்கள் என்பதை மாணிக்கவாசகர் பதிவு செய்கிறார். பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமாய் நின்றான் கழல் பாடி, அவனுடைய திருவடிகளை பாடி விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணே பூம்புனல் பாய்ந்து ஆடையிலவர் எம்பாவாய். அத்தகைய அற்புதமான வெளிப்பாட்டோடு இறைவனை வணங்கி நீராடும் அந்த நிகழ்வோடு திருவெம்பாவையின் 18ஆம் பாடல் நிறைவடைகிறது. அடுத்த அமர்வில் ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவையின் 19வது பாசுரத்தையும் மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவையின் 19வது திருப்பாடலையும் சிந்திக்க இருக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மாயோன். திருச்சிற்றம்பலம்.